ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். எல்லா சகோதரன்களுக்கும் சகோதரிகளுக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலை எல்லோரும் நல்லா சந்தோஷமாக கொண்டாடுங்க. வாங்க, உங்களுக்காகவே சூப்பரான நான் பொங்கல் செஞ்சுருக்கேன், வித்தியாசமாக செஞ்சுருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த பொங்கல் செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவு சிகப்பரிசி எடுத்திருக்கேன். எடுத்து நம்ம இதை அப்படியே நம்ம குக்கரில் வச்சு செஞ்சுட்டோம்னாக்கா சாதம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு கொஞ்சம் பல்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம ஒரு 2 பல்ஸ் பண்ணோன்னாக்கா அரிசி 1 2 உடஞ்சிரும். 1 2 மட்டும் கொஞ்சம் முழுசாக இருக்கும், அதனால் ஒன்றும் இல்லை. சாப்பிடும்போது கொஞ்சம் குருணா பொங்கல் மாதிரி கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக நான் பல்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ அதே கப்பில் அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். முழு பச்சை பயிறு வந்துட்டு நான் கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு டைம் ஆச்சுன்னு அர்ஜென்ட்டாக செஞ்சதுனால என்னால் அதை வறுத்து போடுறதுக்கு முடியல. அதனால் பாசிப்பருப்பே சேர்த்துட்டேன். உங்கள்கிட்ட பச்சை பயிறு முழு பயிறு இருந்துச்சுனாக்கா அதை வறுத்துட்டு அந்த தோலை லைட்டாக எடுத்து பாதி எடுக்காமல் பாதி அப்படியே அந்த அரிசியோடு போட்டு வச்சுட்டிங்கனாக்கா இன்னும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஒரு கழுவு தான் கழுவிருக்கேன், ரொம்ப கழுவுன்னு அவசியம் இல்லை. இதில் அழுக்கெல்லாம் இருக்காது சிகப்பரிசியில். இப்போ கழுவிட்டு தண்ணியை நல்லா வடித்தாச்சு. இப்போ அதே கப்பில் 2 கப்பு தண்ணி ஊற்றி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. கொஞ்சம் ஊற விட்டு நம்ம பொங்கல் செஞ்சோம்னா கொஞ்சம் வள வளன்னு இருக்கும் சாதம், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் நான் ஒரு 10 நிமிஷம் வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் பாருங்கள். 10 நிமிஷம் விட்டு பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு. ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தோன்னா. இப்போ நம்ம ஒரு குக்கரில் இந்த அரிசியை போட்டுட்டு ஒரு கப்பு அரிசிக்கு நான் ஒரு 3 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றி ஒரு 4 விசில் விட்டாச்சு. கொஞ்சம் ஒரு ஏலக்காய் ஒரு 2-3 பீஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம இப்போ குக்கரில் ஒரு 4 விசில் விட்டு இறக்கிட்டேன். இப்போ ஒரு மீடியம் சைஸ் டம்ளரில் 2 டம்ளர் பால் ஊற்றிருக்கேன். ஒரு கப்பில் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். நீங்கள் பனங்கற்கண்டு, பனை வெல்லம், நாட்டு சர்க்கரை, வெல்லம் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் சர்க்கரை மட்டும் சேர்த்துறாதீங்க, நமக்கு அதெல்லாம் வேணாம். இப்போ சேர்த்த உடனே கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சு சாதம். நம்ம வெல்லத்தையும் பாலையும் ஊற்றினோடனே அப்படியே மெல்ட் ஆகி வந்துருச்சு பாருங்கள், இலகி வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோன்னாக்கா பிள்ளைங்களும் சரி, நம்ம சகோதரன் சகோதரிகளும் சரி ரொம்ப டேஸ்டியாக சாப்பிடுவாங்க. இதில் ஒரு ட்விஸ்ட்டு என்னன்னாக்கா பாருங்கள், நான் தேன் சேர்த்துருக்கேன் ஒரு 2 ஸ்பூன் அளவு தேன் சேர்த்து நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாம். பெரியவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது சிகப்பரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, இந்த மாதிரி ரைஸ்லலாம் நம்ம அடிக்கடி செஞ்சு ஒரு நாளைக்கு ஒரு சிறுதானியம்னு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே வீடியோவில். அது மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு சிறுதானியம்னு நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ஹெல்த் ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ ஒர்க் பண்ணிங்கன்னாலும் ரொம்ப ஹெல்த் வந்து நல்லா நமக்கு வந்து ஈடு கொடுத்து நம்மளால் எல்லா வேலையுமே செய்ய முடியும். வீட்டு வேலைகள் அனைத்தையும் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் ரொம்ப நல்லது. நேரம் கிடைக்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம ஒரு பவுலில் போட்டுட்டு எடுத்து வச்சாச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you.